ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் காத்திருக்குங்கிற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் முழு பலன்களும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நமது சேனலில் இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கும் வந்து ஆன்லைனில் சுட சுட உங்கள் மொபைல் தேடி தினசரி ராசி பலன்களுடைய வீடியோக்கள் வந்து வந்துகிட்டே இருக்குங்க. நோட்டிஃபிகேஷன்கள் வரும். அதன் மூலமாக நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. அதனால் உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத, ராசி பலன்கள் என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 18ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 5ஆம் நாள் இன்றைய தினம். யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இன்றைய தினம் முழுவதும் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. எப்போ உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடிவடையுது அப்படின்றத இந்த வீடியோ இடையில சொல்றேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்றைய தினம் நீங்கள் முக்கியமான சில விஷயங்கள், 4 விஷயங்களை கவனிச்சிங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு அழகான ஒரு வாழ்க்கை காத்திருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், உங்களுக்கு நெருக்கமானவர்களுடன் ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இருந்தாலும் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் வந்து பணம் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. பணத்தை வந்து வெளியெடுக்காம நீங்கள் பத்திரமா வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அவசியமான ரொம்ப முக்கியமான செலவுகளுக்கு மட்டும் பணத்தை வெளியெடுங்க. மற்ற செலவுகள் எதுவும் செய்யாம நீங்க முடிந்த அளவுக்கு நாளைக்கு வரைக்கும் தள்ளி போறது நல்லதுங்க. நாளை மாலைக்கு பிறகு நீங்கள் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் பணம் சம்பந்தமான விஷயங்களை கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. ஏன்னா உங்ககிட்ட சில பேர் வந்து தவறான சில ஆஃபர் சொல்லி தவறான இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ண வைப்பாங்க. அதனால உங்களை பணம் லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். பேராசையை தூண்டி விடுவாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. மேலும் யாருக்கும் வந்து கடன் வந்து வாங்கி கொடுக்கறது, பணத்தை வந்து பொறுப்பேற்று நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கறதெல்லாம் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக அலர்ட்டாக இருக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் மனசுல தேவையில்லாத சிந்தனைகள்லாம் வைத்துக் கொள்ளக்கூடாதுங்க. நீங்கள் எந்த காரியங்களில் ஈடுபட போறீங்களோ அந்த காரியங்கள் குறித்த பிளானும் அது குறித்த சிந்தனைகள் தான் உங்கள் மனசுல இருக்கணும். ஸோ அதன் மூலமாக தான் உங்கள் காரியங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களை வந்து நீங்கள் காரியங்களை இழுபறியாகாத நல்ல சொல்லி உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்புகளை வந்து பெற முடியுங்க. எனவே குழப்பங்களை நீக்கிக் கொள்ள முடியும். எனவே நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் எந்த காரியங்களை ஈடுபடணும்னு நினைக்க வரீங்களோ அந்த காரியங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. மற்ற விஷயங்களை எதையும் மைண்டில் வச்சுக்காதீங்க. ஏன்னா தேவையில்லாத சிந்தனைகள் உருவாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சின்ன சின்ன சஞ்சலங்கள் ஏற்படும். அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளணுங்க. அதுக்காக நீங்கள் வந்து கான்ஃபிடென்ட்டோட தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸான வேலைகள் இருக்கும் இல்லையா, அதை மட்டும் நீங்கள் செய்து கொண்டு நீங்கள் ஒன்று உங்கள் வேலையில் ஒன்று என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். செலவுகள் அதிகமாகலாங்கிறதுனால முடிந்த அளவுக்கு ரொம்ப சிக்கனமாக செலவு பண்ணணுங்க. செலவுகளை தள்ளி போட முடிஞ்சால் நாளைக்கு வரைக்கும் தள்ளி போடலாம். உங்களுக்கு ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள் பற்றிய எண்ணங்கள், ஐடியாக்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய உருவாகுங்க. அவர்கள் குறித்த சிந்தனைகளை உங்கள் மனதிற்கு வலியை தருந்தது அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் நினைக்காமல் உங்களது வேலைகளை ஃபோக்கஸ் பண்ணுறது இன்னைக்கு ரொம்ப அவசியம். ஸோ அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. ஏன்னா கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க. அது உங்கள் மனதை ஆக்கிரமிக்க விட்டீங்க அப்படின்னா அதனால வரக்கூடிய சில விளைவுகள் வந்து மோசமாக இருக்கலாம். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆரம்ப நிலையிலேயே முன்கோபத்தை எல்லாம் தவிர்த்து விட்டு உங்களுக்கு வழக்கமான வேலைகள் மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கு தியானம், யோகா செய்யறது போன்றவற்றை செய்யலாம். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் வழிபடலாங்க. இன்றைய தினம் உங்களுடைய செயல்பாடுகளை சில செயல்பாடுகள் செய்யும் போது ஒரு ஆர்வமே இருக்காதுங்க. பிடிப்பே இல்லாமல் சில செயல்பாடுகளை வந்து கடமைக்கு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். அப்படி கடமைக்கு செய்யக்கூடிய செயல்பாடுகளாக இருந்தாலும் நீங்கள் ரிசல்ட்டை ஒரு இடைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு அந்த வேலையில வந்து நீங்கள் மூவ் பண்ணுறது நல்லதுங்க. உங்கள் வேலைகளை நீங்கள் கூடுதல் விழிப்புணர்வோடு இருந்து நீங்கள் செய்து முடிக்கிறது ரொம்ப முக்கியம். அவசரப்பட்டு எந்த காரியத்தையும் செய்யாதீங்க. நிதானித்து பொறுமையாக செயல்படுங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்குங்க. குழந்தைகள் மற்றும் உங்கள் வீட்டு குடும்ப உறுப்பினர்களுடன் பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் பொறுமையாக தான் நடந்துக்கணுங்க. தேவையில்லாத வார்த்தைகளை பேசிடக்கூடாது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையிலும் அதை பொருந்துங்க. காதல் வாழ்க்கை மட்டுமல்ல, உங்களது திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், சமுதாய பணிகள் என அனைத்திலுமே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் பொருந்துங்க. நீங்க இன்றைய தினம் வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். அன்பா கனிவா பேசுறது நல்லதுங்க. அப்படி முடியாத சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து உங்களை டென்ஷன் ஆக்குற மாதிரியே பேசுவாங்க, நடந்துக்குவாங்க. அந்த மாதிரி சூழல்ல எங்கிருந்து அன்பா பேசுறது? அதனால அந்த மாதிரி நேரத்துல நீங்க அமைதியா இருந்துறது நல்லதுங்க. அமைதிங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம். அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அமைதியா இருந்துருங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க வந்து மனதில் வந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆனா நீங்க ரிப்ளை எதுவும் பண்ணாதீங்க. உங்களுக்கான நேரம் வரும்போது நீங்க பேசிக்கலாம். உங்களுக்கான நேரம் விரைவிலேயே வருங்க. நாளை மாலை 5:35 பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக முடிவடைகிறதுங்க. எனவே அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏதாவது பேச்சுவார்த்தைகள், முக்கியமான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நடத்தணும் அப்படின்னா நாளை மாலை 5:35 பிறகு நீங்கள் செய்து கொள்ளலாம். ஏன்னா அதன் பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக முடிவடைந்து விடுதுங்க. மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். ஆரோக்கியத்திற்கு குறைபாடு ஏற்படக்கூடிய அலர்ஜி தரக்கூடிய உணவுகளை தவிர்த்து விடுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே உங்கள் கையாலேயே நல்ல தரமான உணவுகளை சமைத்து சாப்பிட்டு நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வெளியில போய் சாப்பிட்றதெல்லாம் தவிர்க்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்திற்கு கூடிய சில சின்ன தொந்தரவுகளை நீங்கள் நீக்கிக் கொள்வதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். நீங்களாக உடல் ஆரோக்கியத்துக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய போதைப் பொருட்களை எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. இன்னைக்கு அதை தவிர்க்கிறது நல்லது. மேலும் அலர்ஜி தரக்கூடிய உணவுகளையும் ஃபுட் பாய்சன் ஆகக்கூடிய உணவுகளை நீங்கள் வந்து கண்டிப்பாக தவிர்த்து விடுங்கள். நீங்கள் இன்றைய தினம் உணவு கட்டுப்பாடோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. மேலும் உங்களது உடல் வலுவுக்கு ஏற்ப நீங்கள் வந்து வெயிட் தூக்குறதெல்லாம் இன்னைக்கு செய்யறது நல்லதுங்க. ஓவராக வெயிட் தூக்கி நீங்கள் உடல் நலனுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க.
இன்றைய தினம் நீங்கள் இந்த மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். எந்த சூழலிலும் பதற்றமடையாமல் பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். பயணங்களின் போது உங்கள் உடம்பின் மீது கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனத்தை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா சில பொருட்கள் திருடு போகவோ அல்லது தொலைந்து போகவோ வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ சிறந்த ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சிறந்த ஒரு நாள் நாளை மாலை 5:35 வரை, அதாவது செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 5:30 மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க.
இன்றைக்கி நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைக்கி தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது விருச்சிகராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக பிங்க் கலர் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளாங்க. மேலும் நம்பர் 5 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனதளவில் சின்ன சின்ன சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் உங்கள் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்கள் சொந்த பந்தங்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். அண்டர்ஸ்டாண்டிங் மிகுந்த நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள். புரிதல் இன்னைக்கு மேம்படுங்க. அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே சூப்பராக அமையுங்க. காதல் வாழ்க்கையும் நன்றாக இருக்கும். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு பதற்றம் இல்லாமல் பொறுமையாக செயல்படுங்க. உங்கள் செயல்பாடுகள் எதுலையுமே வந்து நீங்கள் வந்து ஆர்வமில்லாத சூழல் இருந்தாலும், நீங்கள் வந்து கடமைக்கு வேலையை செய்தாலும் உங்கள் வேலைகளை கண்ணும் கருத்துமாக இருந்து முடிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். பொறுமை கட்டாயமான ஒரு தேவையாக இன்னைக்கு அமையுது. கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகரிக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். அதுக்காக நீங்கள் வந்து திட்டமிட்டு செயலாற்றுவது நல்லது. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. பதற்றம் இல்லாமல் செயல்படுங்க. உங்களை விட்டு விலகி சென்றவர்களை பற்றிய ஐடியாக்கெல்லாம் வந்து அவங்க மனசோர்வை அதிகரித்து விடும். அதெல்லாம் தவிர்த்து விடுவது நல்லதுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டிங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.